Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே எஸ்ஐக்கான இன்டர்வியூ டேட் என்னைக்குன்றத பார்த்துட்டு இருப்பீங்க. எஸ்ஐக்கான இன்டர்வியூ டேட் வந்து பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம். ஸோ டிசம்பர் பத்தொன்பது எஸ்ஐக்கான இன்டர்வியூ டேட்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எஸ்ஐக்கான இன்டர்வியூ டேட்ல நீ உள்ள போயிட்டு வெளியில வர வரை என்னென்னலாம் ப்ராசஸ் நடக்க போகுதுன்றத நிறைய பேருக்கு அந்த ஒரு ஐடியாவே இல்லாம இருக்கும். சார் எப்படி இன்டர்வியூன்னு உடனே நாலு பேர் கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும், ஆனா நான் உள்ள போறதுல இருந்து நான் வெளியில வர வரை என்ன பண்ண போறேன் அதுவே எனக்கு தெரியலையே சார் அப்படின்னும் போது அவங்களுக்கான இந்த வீடியோ தான். So A to Z details for the interview process. So உன்னோட இன்டர்வியூ ப்ராசஸ்ல என்ன மாதிரியான டீடைல்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாம முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் கூட நான் கொடுக்க போறேன். ஸோ அதுக்கு முதல்ல நீங்க இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பாத்துருங்க. ஸோ உங்களுக்கு இதுல ஒரு சில இன்ஃபர்மேஷன், எக்ஸ்ட்ரா அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் ஒரு லிங்க் வச்சிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உன்னுடைய எஸ்ஐ இன்டர்வியூ ஃபார்மை வந்து முதல்ல ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அந்த எஸ்ஐ இன்டர்வியூ ஃபார்ம் எங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சஸ் வருதோ நாங்க கூடிய விரைவில் உங்களுக்கு டெலிஃபோன் மூலமா கூட தொடர்பு கொண்டு டெலிஃபோனிக் இன்டர்வியூ கூட நாங்க என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ நீ தூரத்துல இருந்து என்னால வர முடியல சார், ஆனா இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம எனக்கு அந்த இன்டர்வியூ ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. நாங்க டெலிஃபோன் வழியா உங்களை தொடர்பு கொண்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி டைரக்ட் இன்டர்வியூ கூட உங்களுக்கு தேவையில்லைனாலும் நாங்க டெலிஃபோனிக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்றோம். ஸோ டெலிஃபோன் உங்களுக்கான அவைலபிலிட்டி டைம் நாங்க வந்து நீங்க உங்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ண உடனே உங்களுக்கு நாங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்வோம். உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுப்போம். அதை நீங்க ஃபில் பண்ணி மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க எந்த டைம் நீங்க அவைலபிளா இருக்கீங்களோ அந்த டைம்ல நாங்க வந்து உங்களுக்கு டெலிஃபோனிக் இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ நீங்க வீட்டில் உட்கார்ந்தபடியே ஒரு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமையும். ஸோ டிசம்பர் பத்தொன்பது நினைச்சு கவலைப்படாதீங்க. S I interview, S I S I interview அவ்வளவுதான். இது ஜஸ்ட் ரெண்டு தடையை தாண்டினவங்களுக்கு மூணாவது கல்ல எகிரி குதிச்சு போறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஸோ அதையுமே நல்லபடியா முடிச்சுட்டு போயிடலாம். So A to Z details சொன்னீங்களே சார், என்னது அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு எஸ்ஐ இன்டர்வியூ டேட் அப்படி உனக்கு டிசம்பர் நைன்டீன் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா எங்க நடக்கும்னு சொல்லிட்டு வென்யூ இன்ஃபர்மேஷன்லாம் உனக்கு பிஃபோர் that உனக்கு வந்து ஒரு கால் லெட்டர்ல வந்துடும். ஸோ வென்யூ இன்ஃபர்மேஷன் நீ தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ உன்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணாம எஸ்ஐ இன்டர்வியூ அன்னைக்கு காலையில போகலாம், காலையில போய் பார்த்துக்கலாம், தேடி போயிடலாம், பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம், நம்ம பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்காதீங்க. நீங்க சப்போஸ் சென்னையில இன்டர்வியூ வச்சு சென்னையே இருந்தாலுமே நீங்க அந்த லொகேஷனை கரெக்டான டைமுக்கு ரீச் ஆக முடியுமான்றதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா காலையில நீ ஒரு பதட்டத்தை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது அன்றைய நாள் ஃபுல்லாவே உனக்கு கேரி ஓவர் ஆயிட்டு அந்த டேவை ஃபுல்லாவே ஸ்பாயில் பண்ணிடும். அப்ப சென்னையில தான் இன்டர்வியூ அப்படின்னும் போது சென்னையில அந்த டைமுக்கு நம்மளால ரீச் பண்ண முடியுமா, கரெக்டான பிளேசஸ் லொகேட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணுவோம். இல்லைன்னா பிஃபோர் that அதுக்கு முன்னாடி நாள் போயிட்டு யாராவது ரிலேட்டிவ்ஸ் ஹோம்லயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஹோம்லயோ உங்களால ஸ்டே பண்ண முடியும்னா ஸ்டே பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள், நான் சென்னைக்கே இவ்வளவு சொல்றேன், அப்ப other district people one day பிஃபோரா போயிட்டு அந்த லொகேஷனை பார்த்துட்டு டென்ஷன் இல்லாம முன்னாடி நாள் தங்கிட்டு நீங்க இன்டர்வியூ போறது தான் கரெக்டான ஒண்ணு. ஓகேவா? ஸோ இன்டர்வியூ போறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பாய்ஸ் அண்ட் then girls. கேர்ள்ஸ்க்கு ப்ராப்பரான ட்ரெஸ் கோட் மட்டும் தான் பார்க்க போறோம். ஆனா பாய்ஸ்க்கு வந்து ஹேர் கட்ல இருந்து எல்லாமே ப்ராப்பரா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு போலீஸ்க்கான ஹேர் கட்டோட இருங்க. ஓகேவா? கிளீன் ஷேவ் பண்ணிடுங்க, போலீஸ்க்கான ஹேர் கட். அடுத்தது ஒரு பெல்ட் அண்ட் then வந்து ஒரு brown colour shoe. So brown colour shoe எதுக்குன்னா ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல போட்டாலும் ஒரு மாதிரி டிஸ்அப்பியரன்ஸா இருக்கும் உங்களுக்கு லுக்கு. ஸோ அதுக்கு அடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிரவுன் கலர் ஷூவை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸோ ஒரு லெதர்லாம் ஆன ஒரு பெல்ட்டை ப்ரிஃபர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ் கோடுன்றது மஸ்ட். பாய்ஸ் வந்து பெரும்பாலும் டார்க் கலரா ஷர்ட்டை அணியறதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஓகேவா? டார்க் கலர் ப்ரெஃபரபிள் கிடையாது ஒரு இன்டர்வியூவை பொறுத்த வரையும். ஸோ டார்க் கலர் ஷர்ட்டை எடுத்துட்டு லைட் கலர்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா ஷர்ட்டை ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா லைட் கலர்ல ப்ரிஃபர் பண்ணும்பொழுது தான் நம்மளுடைய பதில்களும் ஆகட்டும் தெளிவாகவே இருக்கும். ஒரு மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அது கேர்ள்ஸ் ஆனா இருக்கட்டும் பாய்ஸ் ஆனா இருக்கட்டும் லைட் கலரை பெரும்பாலும் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஃபேண்ட்டை டார்க் கலர்ல போட்டு கூட ஷர்ட்டை லைட் கலர்ல போடுங்க. ஸோ அப்பதான் அது உன்னை வந்து இன்னும் தூக்கி காட்டுமே தவிர இன்டர்வியூ பேனல் மெம்பர்ஸ்க்கு முன்னாடி அது வந்து நீங்க டார்க் கலர் போட்டீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய டிராபேக்கா கூட அமையலாம். ஸோ ஓகேவா? அடுத்தது கேர்ள்ஸுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுடிதார் மேக்ஸிமம் சுடி ட்ரை பண்ணுங்க. மேரிட் உமன்ஸ் அந்த ஆதரவற்ற விதவைகள் இருந்தீங்கன்னா நீங்க வந்து சாரிலேயே கூட போகலாம். ஓகேவா? வியர் பண்ணிட்டு ஸோ எல்லாமே லைட் கலர்ல ப்ரிஃபர் பண்ணுங்க. இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன், அன்னைக்குன்னு பார்த்து புது சொக்கா எடுத்து போட்டுட்டு போறேன்றதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. சார் நான் நியூ ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இன்டர்வியூன்னு உடனே அன்னைக்கு தான் சார் நல்லா மஞ்சள்லாம் வச்சு போட்டு போறேன். நோ வே, அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இன்டர்வியூக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். என்னன்னா புது ட்ரெஸ் சில நேரத்துல குத்தும், சில நேரத்துல வந்து அன்னைக்கு தான் நீங்க அந்த ட்ரெஸ்ஸை ஃபர்ஸ்ட் டைம் போட்டு பார்க்க போறீங்க. அது உங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம், that means ஹின் பண்ணும் போது அது வெளியே வர மாதிரி இருந்தாலோ இல்ல கேர்ள்ஸுக்கு வந்து அது கரெக்டான அளவுல இல்லாம ஒரு மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்கம்ஃபோர்ட் ஜோன் வந்து அந்த இடத்துல வந்துடும். என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்கா அந்த சாரியை அட்ஜஸ்ட் பண்றதாகட்டும், இல்லைன்னா பாய்ஸா இருக்கும் போது அந்த டக்கின் ப்ராப்ளம் வரும்போது ஹின் பண்ணது தூக்கி விடுறதாகட்டும். ஸோ உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அதுல போகுமே தவிர இன்டர்வியூல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மேல போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும். ஸோ அதனால மேக்ஸிமம் இன்டர்வியூக்கு ப்ரெஃபர் பண்ணக்கூடிய ட்ரெஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணதா இருக்கணும். அது உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்ப நீங்க அதை ஹைன் பண்ணி நீட் அண்ட் கிளீனா எடுத்துட்டு போனாலே போதும். அப்ப ரெண்டு தடவை யூஸ் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸை கூட நீங்க போட்டுட்டு போகலாம். இல்லைன்னா இப்போ நான் புது ட்ரெஸ் வாங்கி வச்சேன்னா அதை இப்பவே போட்டு அளவெல்லாம் சரி பார்த்துக்கிட்டு அது ஒரு தடவை ஒரு நாள் ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வாஷ் பண்ணிட்டு கூட ஹைன் பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க. That's better. ஏன்னா அன்னைக்கு தினத்துக்கு நீங்க அதை காலையில போட்டு அதுல நீங்க கம்ஃபர்ட்டா இல்லைன்னு ஒன்ஸ் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டே ஃபுல்லா ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்றது மேல போயிடுமே கான்சென்ட்ரேஷன் தவிர உங்களுக்கு அந்த ட்ரெஸ் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட உங்க மேல இல்லாம போயிடும். அதனால அதை முதல்ல மைண்ட் பண்ணிக்கோங்க. சோ இது ட்ரெஸ் கோடை பொறுத்தவரைக்கும். அப்போ பாய்ஸ் வந்து ஒரு லைட் கலர் ஷர்ட்டை ப்ரிஃபர் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை லைட் ப்ளூ அண்ட் then வந்து ஒயிட் is more preferred. ஒயிட்டை விட light blue is more preferred. ஓகேவா? அடுத்தது ஒரு டார்க் பேண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணிட்டு ஒரு லெதர் பெல்ட் வித் என்னது ஒரு பிரவுன் கலர் ஷூ. ஓகேவா? சூப்பர். ஹேர் கட் பக்காவா பண்ணிக்கோங்க. ஸோ கையெல்லாம் மடிச்சு விடாதீங்க, இந்த மாதிரி கையெல்லாம் நல்லா ஃபுல் ஹேண்ட் போட்டு நல்லபடியா பட்டன் க்ளோஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ இது most preferred look for boys. Girls இருந்தாங்கன்னா சுடிதார் அண்ட் then வந்து saree for married womens and then வந்து டெஸ்டிடியூட் விடோஸ் இவங்களுக்கு வந்து சாரியை ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லபடியாக வியர் பண்ணிட்டு போங்க, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, கம்ஃபர்ட்டாக வியர் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து எங்க போவீங்கன்னு பாத்தீங்கன்னா இன்டர்வியூடைய நடக்கிற இடத்துக்கு போவீங்க காலையில. ஸோ இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு காலையில போனதுக்கு அப்புறம் உங்களை பத்தின ஒரு அங்கெல்லாம் சிவி இப்பெல்லாம் வந்து பிசிக்கல்லே நடந்து முடிஞ்சிருச்சு. முன்னெல்லாம் வந்து சிவி வந்து இன்டர்வியூ நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்கும். அதனால அதுல கொஞ்சம் பேர் வந்து அல்லோல பட விடுவாங்க, ஏய் இந்த சர்டிஃபிகேட் தப்பா இருக்கு, ஏய் இந்த சர்டிஃபிகேட் தப்பா இருக்கு. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. சிவிலாம் முடிஞ்சிருச்சு. அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டேரக்டா என்ன கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஆனா உங்களுடைய சர்டிபிகேட்ஸினுடைய ஜெராக்ஸோட போங்கம்மா. சம்டைம்ஸ் அங்க கேட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். அதனால அது ஒரு ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்டிபிகேட்டுடைய ஒரிஜினல் வித் ஜெராக்ஸோடவும் எடுத்துட்டு போங்க. அதே நேரத்தில் அங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல உங்களை பத்தின பேசிக் டீடைல்ஸ் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்னா உன்னுடைய நேம், நீ எந்த ஊர்ல இருந்து வர, நீ என்ன படிச்சிருக்க, உன்னுடைய ஹாபி என்ன, நீ எதனா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டிருக்கியா, நீ வந்து எதனா ஸ்போர்ட்ஸ்ல அதுல எதனா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கியா, உன்னுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன, நீ உன்னுடைய ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல் என்ன, இந்த மாதிரிலாம் சில இன்ஃபர்மேஷன், பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் அதுல வந்து கேட்கப்பட்டு இருக்கும். ஆனா பேசிக்கா தானே கேட்கறாங்க அப்படின்னு அடிச்சு விடாது, ஓகேவா? ஸோ ஒரு ஒரு விஷயமும் நீ அதுல என்ன கோட் பண்றியோ அதுதான் நாளைக்கு உனக்கு கொஷினா வந்து அங்க ஷவுட் அவுட் ஆகும். அப்ப நீ வந்து கொஷினை சமாளிக்கணும் அப்படின்னா முதல்ல அங்க கேட்கக்கூடிய அந்த டீடைல்ஸை ப்ராப்பரா ஃபில் பண்ண தெரிஞ்சுக்கோ. அங்க இருக்கக்கூடிய டீடைல்ஸ் நீ ஏனோ தானோன்னு ஃபில் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உள்ள போய் நீ வரக்கூடிய கேள்வியை கண்டிப்பா சமாளிக்க முடியாம திணறுவ. அப்ப அவங்க ஃபயர் பண்ணக்கூடிய கொஸ்டின் நீ முன்கூட்டியே நீ தான் டிசைட் பண்ற. சோ உன்னுடைய ஹாபிஸ்னு ஒரு இடத்துல நீ போடுறனா அந்த ஹாபிஸ் என்ன, அதுக்கு ரிலவெண்டா உன்னால பதில் சொல்ல தெரியுமான்றத மைண்ட் பண்ணிட்டு போடு. சும்மா ஏனோ தானோ நான் ஒரு ஹாபி, நான் கிரிக்கெட் விளையாடுவேன், உடனே அவங்க கேட்பாங்க கிரிக்கெட்ல என்ன உனக்கு பிடிக்கும், கிரிக்கெட்ல எதனா ஒரு ரெண்டு வேர்ட் சொல்லு, டேர்ம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கேள்வியை டெவலப் பண்ணிட்டு போயிடுவாங்க. சோ அதனால தயவு செஞ்சு ஒரு ஹாபி நீ அந்த இடத்துல மென்ஷன் பண்ற அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டு முறை அந்த ஹாபி ரிலேட்டடா என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வரும்ன்றதை யோசி. அதுக்கேற்ற மாதிரி ஒன் தேர்ட்டி டூ கொஸ்டின்ஸ் நேற்று நான் வந்து என்ன பண்ணிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் போட்டிருக்கேன். ஸோ அதையுமே டவுன்லோட் பண்ணி பாரு, என்னன்றதெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஸோ அதில் ஹாபிஸை தவிர உன்னுடைய நேம் நேம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அதை வந்து என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணிடுங்க, ஓகேவா? நேம் டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா அந்த நேமுக்கான அர்த்தம் என்னன்றது தயவு செஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாளை பின்ன கண்டிப்பா அது ஒரு கொஸ்டினாவே அமையும், ஓகேவா? இப்போ பாருங்க, ஹரிஷ்குமார், இது ஒன்றும் நேம் டிஃப்ரெண்டாலாம் இல்லை என் பேர். ஸோ என்ன டேரக்டா ஓகே welcome Harishkumar வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அடுத்த கொஸ்டின் போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா நேமே ஒருத்தருக்கு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த நேமுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு போங்க. Because அவங்களுக்கு அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அதை தான் அவங்களுடைய முதல் கொஸ்டினா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் உன்னுடைய எஜுகேஷனல் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் வரும். கண்டிப்பா எல்லாருக்குமே எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கொஸ்டின் ஒன் ஆர் டூ வந்துரும். ஸோ அந்த ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸை சமாளிக்கிறதுக்கு திறமையா இருக்கணும். ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்கறாங்களா அட்லீஸ்ட் அதுல ஒரு கொஸ்டினாவது நீ ஆன்சர் பண்ணிடணும். ரெண்டுத்துக்குமே நீ எனக்கு தெரியலன்னு பதில் சொன்னா மூணு வருஷம் நீ கஷ்டப்பட்டு படிச்சதே உனக்கு தெரியல, இப்போ வந்து என்னத்தை கத்துக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மார்க் வந்து உனக்கு கம்மி பண்றதுக்கான இதுவா அவங்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்துடுற மாதிரி ஆயிடும். அதனால ரெண்டு கொஸ்டின் கேட்க போறாங்க, அந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே வெல் ப்ரிப்பேர்டா இரு. ஓகேவா? வெல் ப்ரிப்பேர்னா அந்த ரெண்டு கொஸ்டின் எதுன்னு தெரிஞ்சா ப்ரிப்பேர் ஆயிப்பேனேன்னு சொல்லுவேன். அதனால நீ எதை கேட்டாலுமே சமாளிக்க கத்துக்கோ. ஓகேவா? எடுத்த உடனே எதுக்குமே எனக்கு தெரியாதுன்ற பதில கொடுக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது இப்படி பதில கொடுத்துட்டா மட்டும் எதனா மாறிட போதா? கண்டிப்பா மாற போறது இல்ல. அப்ப எனக்கு தெரியாதுன்ற பதிலை நீ அந்த இடத்துல கொடுக்கவே கூடாது. அவங்க கேள்வி கேட்கும் போது உனக்கு சப்போஸ் அதற்கான பதிலே தெரியலன்னா sorry ma'am I can't remember that. ஓகேவா? என்னால் அதை வந்து ரிமெம்பர் பண்ண முடியல, இப்போதைக்கு ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வர முடியல, ஆனா டெஃபினட்டா இதை நான் வெளியில போனோடனே தெரிஞ்சுக்குவேன். ஓகேவா? சோ இந்த மாதிரி பதிலை கொடுத்து, அதாவது தெரியாதுன்றதே எப்படி சூசகமா சொல்றதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. சோ என்னால் இப்போதைக்கு டக்குன்னு ரிமெம்பர் பண்ண முடியல, என்னால ரிமெம்பர் பண்ணி எடுத்துட்டு வர முடியல, நானா வெளியில போனோடனே அதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். ஸோ எடுத்த உடனே மூஞ்சில அடிச்ச மாதிரி எனக்கு தெரியாதுன்ற பதில கொடுக்கறத நிறுத்திக்கோ. ஏதாச்சும் ஒரு கேள்விக்கு சொல்லலாம், ஆனா அதையே ஒரு ஆயிரம் கேள்விக்கு நம்மளால சொல்ல முடியாது. அவங்களுக்கு அது வந்து ஒன்று என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா உன் மேல இருக்கக்கூடிய இதை வந்து டிசாட்டிஸ்ஃபைட் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ அதனால அந்த ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ண விட்டுறா விட்டுறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நீ என்ன நெக்ஸ்ட் என்னன்னா அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை தாண்டி அவங்க கேட்க போற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னை பத்தின ஊரு, நீ எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர, அந்த டிஸ்ட்ரிக்ட் சம்பந்தப்பட்ட கேள்விகளை அச்சு பெறங்காம கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீ கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து வர, நாங்க திருவள்ளுவர் சிலையுடைய உயரம் கேட்பாங்க, அங்க இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையை பத்தி கேட்பாங்க, அங்க இருக்கக்கூடிய கோயிலை பத்தி கேட்பாங்க. ஸோ கன்னியாகுமரியினுடைய பார்டர்ல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்லாம் கனெக்ட் ஆகுது, ஸோ கன்னியாகுமரியில இருந்து எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் நம்மளால டிராவல் பண்ணி போக முடியும் பக்கத்துல அப்படின்னு சொல்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வேலூர்ல இருந்து வரனா வேலூர் வேலூரை வந்து ஏன் மூணா பிரிச்சாங்க, ஏன் அங்க நிர்வாகம் வந்து சரியில்லையா, மூணா பிரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. ஆமா சார், வேலூர்னா வேலூர்ல வந்து கலெக்டர் ஆஃபீஸ் சென்ட்ரா லொகேட் ஆயிருக்கு. திருப்பத்தூர்ல இருந்து வரணும்னாலும் சரி, ராணிப்பேட்ல இருந்து வரணும்னாலும் சரி, பீப்புள்ஸ் வந்து ரொம்ப நேரம் டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. ராணிப்பேட் பீப்புள் கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் டிராவல்ல கலெக்டரேட் ஆஃபீஸை ரீச் பண்ணலாம். பட் திருப்பத்தூர்ல இருந்து வரவங்களுக்கு utmost two and half hours ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்துல அட்மினிஸ்ட்ரேஷனை பிரிச்சு திருப்பத்தூருக்கு தனியான ஒரு மாவட்ட அந்தஸ்து கொடுக்கணும்னு முன் வச்சு தான் முதல்ல ரெண்டா பிரிக்கிற மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறமா வேலூரை ரெண்டா பிரிக்கிறதுக்கு பதிலாக மூணாவே பிரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் சார் ராணிப்பேட்டை மாவட்டமாகவும் பிரிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி சொல்லணும். ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டை பத்தியும் நீ அனலைஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது என்னன்றதை அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி உன்னுடைய மாவட்டத்தில் எதனா ரீசன்ட் ப்ரொடெஸ்ட் நடந்திருந்ததுன்னா அதை பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா அதையுமே உனக்கு கொஸ்டினா ஷார்ட் அவுட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து மிக்ஜாம் புயல் வரையும் நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்த புயலால ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளோ, எவ்வளவு கோடி நிவாரண நிதி கோரி இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. ஸோ இதுதான் அடுத்தது உனக்கு ப்ராசஸே. அப்போ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்லாம் போட்டு வந்தோடனே அங்க உனக்கு பேசிக் டீடைல்ஸ் ஃபார்ம் கிளீன் அதை வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதை நீ ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஃபார்மை வச்சு தான் உனக்கு உள்ள கால் இன்டர்வியூக்கு கால் பண்ணி உள்ள வந்து உனக்கு கொஸ்டின் கேட்கவே ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய டீடைல்ஸ் வெரி மஸ்ட். ஏன்னா அதை பத்தின டீடைல்ஸ்ல நீ எதுவுமே தெரியாம போனேன்னா கண்டிப்பா உன்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ உள்ள கொஸ்டின் கேட்ட உடனே உனக்கு இது பண்ணுவாங்க. அங்க போய் நீ சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரையும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா மேம் சார் இந்த மாதிரி கூப்பிடு. அவர்கள் ஏதாவது ஒரு தலைவரை பற்றியோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான நபரை பற்றியோ கேட்கும்போது அவர்களுக்குமே மரியாதை கொடுத்து பேசு. எடுத்த உடனே ரஜினிகாந்த் தானே, நான் பார்த்தவர் தானே ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயே போயிடுச்சு, இவருக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க தெரியலன்ற மாதிரி ஆயிடும். ஸோ ஒவ்வொருத்தரை பத்தி கேட்கும் போதுமே மரியாதையா சொல்லி பேசு. உன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி கேட்கும் போதுமே கூட என்னுடைய அப்பா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அந்த வேலைனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பெருமையா ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அப்பா அம்மாவை பத்தியுமே சொல்லு. எங்க அம்மா இன்னைக்கு இல்லைன்னா நான் இன்னைக்கு இங்க இல்லை அப்படின்ற மாதிரி கூட சொல்லு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஸோ நல்லபடியா அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வாங்க. ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது இன்டர்வியூ முடிஞ்ச உடனே உன்னை வந்து வெளியே போக சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஸோ எழுந்து வரும்போது thank you ma'am, thank you சார்னு ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கு சொல்லு, ஓகேங்களா? ஸோ நாலு பேர் இருக்காங்கன்னா அங்கே ஒரு மேம் இருக்காங்க, மூணு சார் இருக்காங்கன்னா thank you sir, thank you ma'am, thank you sir, thank you sir சொல்லிட்டு நீங்கள் வெளியில வந்துருங்க. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கு நீங்கள் அங்கே ரெஸ்பெக்டாக இருந்திருக்கீங்கன்றதை அப்பதான் அவங்களுக்கு அவங்களுக்கு புரியும். அதே மாதிரி முதல்ல போகும்போது விஷ் பண்ணும் போது அவங்க உட்காருன்னு சொல்ற வரையும் உட்காராதீங்க, ஓகேங்களா? அவங்களே உட்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ கையை இந்த மாதிரி வைங்க, இந்த மாதிரி மாவு பிசையிறது அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் உன்னுடைய நடுக்கத்தை காமிச்சு கொடுத்துரும். ஈச் அண்ட் எவ்ரி மெம்பர்ஸ் பேனல்ல இருக்கவங்கள டெஃபினட்டா யாராவது ஒரு பர்சன் உன்னுடைய ஜெஸ்டரை வந்து கண்டிப்பா அப்சர்வ் பண்ணுவாங்க. நீ எப்படி வந்திருக்க, நீ எந்த மாதிரி மேனரிசம்ல அந்த இன்டர்வியூ த்ரோட்ல இன்டர்வியூல நீ எப்படி பிஹேவ் பண்றன்றதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதனால எல்லாத்தையுமே உள்ள ஒன்ஸ் நீ என்டர் ஆகிறதுல இருந்து வெளியில நீ வர வரையுமே சூட்சமமா நடந்துக்க பழகிக்கும், ஓகேவா? ஸோ எடுத்தோம் கவுத்தோம் முடிவு எடுத்துறாத. ஸோ இது உன்னுடைய கடைசி லைஃப்னுடைய கடைசி ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை தாண்டனா நல்ல எதிர்காலம் இருக்கு. ஸோ அதை நினைச்சிட்டு இந்த ஸ்டெப்பை கேர்ஃபுல்லாக தாண்டறதுக்கான வழியை பாருங்க. ஸோ எங்களுடைய ஃபார்மையும் மறக்காம ஃபில் பண்ணுங்க. நாங்களும் நிறைய கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம் உங்களை பற்றி. நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறத பொறுத்து, நாங்கள் அந்த ரெஸ்பான்ஸை பொறுத்து எந்தெந்த இது வருதுன்றதை சொல்லிட்டு நாங்களே உங்களுக்கு டெலிஃபோனில் காலும் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபார்மை மறக்காம ஃபில் பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்களே ஒரு ஃபார்ம் அனுப்புவோம். அங்கே நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெலிஃபோனிக் கால் இன்டர்வியூ வரும். ஸோ பார்க்கலாம், இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.